வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோம்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி அதாவது தென் தமிழகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்சிருக்க ஒரு இடம் வந்து இந்த திருநெல்வேலி தான். இது ஒரு பிரமிப்பான ஊர். ஆக்சுவலி பல காலங்கள்லாம் பாம்பேக்கு போனவங்க, இங்கேருந்து பஞ்சம் பிழைக்க போனவங்க நிறைய பேர் இந்த ஊருக்கு போகாமல் இருந்திருக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு திறமையான ஒரு பாசம் மிகுந்த ஊர். வீரத்துக்கு அருவா, பாசத்துக்கு அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தோட ஒரு முக்கியமான இடமான அந்த பஸ் ஸ்டாண்டு தான் இப்போ வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்டில் கண்டிப்பாக ஒரு முக்கியமான இடத்த சொல்லணும். நான் ஏன் இந்த வீடியோவில் இந்த இடத்த காட்டுறேன் அப்படின்னா, பஸ் ஸ்டாண்டில் நல்ல பசியோடு இருக்கவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு போனீங்கன்னா ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்ல மீனோட அசைவ சமையலோட சூப்பரான இந்த ஹோட்டல் இருக்குது. நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஹோட்டலில் நான் வந்து சாப்பிட போனேன். அதனால் அதோட டேஸ்ட்டை பார்த்து தான் கண்டிப்பாக இந்த திருநெல்வேலியில் வந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து கண்டிப்பாக மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஒரு அருமையான சாப்பாடுங்க, நல்ல சாப்பாடு, தெளிவாக இருக்குது. நல்ல மீன் குழம்பு, மீன் பொரிச்சதோடு அன்லிமிட்டெட் சாப்பாடு தராங்க. கண்டிப்பாக இந்த திருநெல்வேலிக்குள்ளே வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிடுங்க. இது ஒரு தகவலுக்காக தான், இது எந்த ஒரு பெய்டு ப்ரொமோஷனும் இல்லை. இந்த இடத்த பார்த்தாலே ஒரு புத்துணர்ச்சி வரும். ஏன்னா அந்த அளவுக்கு திருநெல்வேலி வந்தாலே இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்தாலே இந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஏன்னா காரணம் என்ன, தென் தமிழகத்தின் முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்தோட பஸ்ஸு இந்த இடத்துல தான் கண்டிப்பாக ஏறி இருப்போம். இங்கேருந்து தான் பல ஊர்களுக்கு, பல நாடுகளுக்கு பல கனவோட நிறைய பேர் பயணிச்சிருப்பாங்க. நானும் அதில் ஒருத்தன் தான் பயணிச்சதில். ஒரு இந்த இடத்துல உள்ளவங்க கண்டிப்பாக அந்த இடத்த நீங்கள் பார்த்தா கண்டிப்பாக நமக்கு கமெண்டில் தெரிவிங்க.